ஒன்பது கோளும் ஒன்றாய் காண.
ஏடி பேத்தி, என்னது கோலம் போட போறேன்னு சொல்லுவா, ஒரே அடியா படுத்து தூங்கி போடாத மறுபடியும். ஏடி பேத்தி, கூப்பிடுறது காதுல விழுதா இல்லையா?
வர வர ஆச்சி, சும்மா கத்தி கிடக்காத, வர இரு.
ஏடியா வடுமலை வந்து பேச கொண்டா மாவு எடுத்து கொட்டோனா.
ஆச்சி நிம்மதியா எங்கேயாச்சும் கோலம் போட விடுதியா? சும்மா கூப்பிட்டே கிடக்க. இந்தா இதை கூட போய் நீ எடுத்துக்க முடியாதோ? நான் வந்து வெளியிருந்து வந்து உனக்கு எடுத்து கொடுக்கணுமா?
சரி சொல்லுவா, கோலம் போடுறதுக்கு என்ன உனக்கு ஒரு மணி நேரமா? ஒரு 5 நிமிஷத்துல போட்டுட்டு வரணும். உட்காந்துக்கிட்டே அதை இதையுமா போட்டு தீட்டிட்டு கிடக்காவா. என்னதான் கலர் கலரா தீட்டி விட்டாலும் மழை வந்துச்சுன்னா புறா கரைஞ்சு போட முடியா?
வாயை வச்சிட்டியா? அவ்வளவுதான். இனிமேட்டு மழை வந்துச்சோ உனக்கு இருக்கு இரு. மாங்க மாங்கன்னு உட்காந்து கஷ்டப்பட்டு ராத்திரி ஃபுல்லா இந்த கோலத்தை 10 பேப்பர்ல போட்டு பார்த்து தெருவுல போட்டிருக்கேன் பாத்துக்க. நீ சொன்ன மாதிரி மழை வந்துச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் நான் உனக்கு சும்மா விட மாட்டேன்.
அப்படியா? சரி விடு, மழையெல்லாம் வராது. நான் சும்மா ஒரு பியாச்சி தான் சொன்னேன். மத்தியானத்துக்கு மேல சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் வரும், சரியா? ஏடியா இந்தாடியா, இந்த சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சிருக்கேன் பாத்துக்க. அப்படியே சமஞ்சம்மா ஊடுத்து வச்சிருக்காங்க, தொடச்சு முடிச்சிருந்தா இது கொண்டு போய் உள்ள வச்சிரு.
ஆஹா, அடேங்கப்பா, நெய் வாசனை கமக்கமன்னு மணக்குதே. பாதாமு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் பார்க்கும்போது செம டேஸ்டா இருக்கும் போல இருக்கே.
ஏடியா உள்ள கொண்டு போய் எடுத்து வைடினா எடுத்து துணுறா போல கிடக்கு. தவறே உன் சாமி பிரசாதம், சாமிக்கு படைக்கிறதுக்கு முன்னாடி எதுவும் சாப்பிட கூடாதுன்னு சொல்லிட்டேன். நீ போற வழியை எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு தொலைய போதே. உள்ள கொண்டு போய் வை.
வைக்கிறேன்.
உள்ள கொண்டு போய் வச்சுட்டு சீக்கிரம் ஓடியா, கொழுக்கட்டை பிடிக்கணும். கூட மாடு கொஞ்சம் உதவி செய்யு, அப்பதான் சீக்கிரமா பிடிச்சி அடுப்புல வேக வச்சு அதுக்கப்புறமேட்டுக்கு சாமி கும்பிடுவான்.
என்னது கொழுக்கட்டை பிடிக்கணுமா? ஆச்சி தவிர எனக்கு கொழுக்கடிக்கும் கொஞ்சம் கூட சரி வராது. அதனால தான் இந்த வேலையை வாண்ட விட்டுருக்கேன். நீ என்னடா என்னைய கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு கூப்பிடுற? தவறு எனக்கெல்லாம் கொழுக்கட்டை பிடிக்க வராது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், கிரிக்கெட் பந்து மாதிரி உருண்டையா உருட்டி வைப்பேன். அதுதான் எனக்கு கொழுக்கட்டை பிடிக்க தெரியுமா தவிர மற்றபடி நீ பிடிக்கிற மாதிரிலாம் எனக்கு பிடிக்க வராது. நீ ஏன் பிடிச்சிரு சரியா? எனக்கெல்லாம் இந்த வேலையை சொல்லாத.
லேடியா ஒன்னா ரெண்டா ஒவ்வொருத்தரும் ஒன்பது முழுவீங்க போல கிடக்கு. அப்படி பேருக்கு செய்யணும் லேடியா. அதுக்கெல்லாம் ஒரே நேரத்துல நான் எப்படி தட்டி முடியுது? ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சோம்னா தானே சட்டு புட்டுன்னு ஆவா. கொஞ்சம் கூட மாட உதவி பண்ணுறியா?
நான் தான் சொல்லுதல்ல, கிரிக்கெட் பந்து மாதிரி தான் எனக்கு உருண்டையா உருட்ட தெரியுமா தவிர கொழுக்கட்டை எனக்கு பிடிக்க தெரியாது.
ஐயோ இவன் ஒருத்தி, இதுக்கப்புறம் உனக்கு சொல்லி கொடுத்து நீ எப்ப பிடிச்சி சாரி விடு, போய் சம்மந்தமா வர சொல்லு, ரெண்டு பேரும் பிடிச்சி வைக்கா.
என்னது சமந்தி அம்மாவா? ஆச்சி
சின்ன பொண்ணே.
என்னங்க, வாங்க வாங்க, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இங்க பாத்தியலா, எங்க ஆச்சி கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு உங்க அம்மாவை கூப்பிட்டு இருக்காங்க.
ஐயோ எங்க அம்மாவா? ஆச்சி தயவு செஞ்சு வேண்டாம் ஆச்சி. எங்க அம்மா மட்டும் கொழுக்கட்டை பிடிச்சாவோ அப்படி இந்த வீட்டுல கொலைதான் வீழம் பாத்துக்கிடுங்க.
பாத்தியாச்சி, நீ ஏன் நல்லா கேட்டுக்கிட்டியா? பாத்துக்க, எங்க அத்தைக்கு சுத்தமா கொழுக்கட்டையா எங்க அத்தைக்கு சரிப்பட்டு வராது. நானாவது கொஞ்சம் நேரம் செய்வேன், அவங்கள அது கூட செய்ய வராது. வருஷம் வருஷம் கொழுக்கட்டுன்ற பேர்ல ஆட்டோ பொம்மை செஞ்சு வச்சுட்டு கிடக்காங்க. அதை சாப்பிட்டு இவருக்கோ எங்க மாமாவுக்கோ பல்லெல்லாம் உடஞ்சிதான் மிச்சம். போன வருஷமே ஏதோ நான் அரையும் குறியுமா அப்படி இப்படி ஏதோ செஞ்சு வச்சேன் அம்பிட்டுதான். மற்றபடி எங்க அத்தைக்கு கொழுக்கட்டை சுத்தமா வராது. அதனாலதான் இந்த வேலையை நான் உன்கிட்ட சொன்னேன்.
தயவு செஞ்சு எங்க அத்தையை மட்டும் கூப்பிடாதே. அதுக்கப்புறம் ஆட்டோ பாம்பு தான் செஞ்சு வைப்பாங்க. அதை சாப்பிட்டா அத்தனை பேரும் சாவதான் சாவணும்.
என்னாடி ஒரு கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு இப்படி பேசுறியோடா? சரி போய் தொலையும், நானே பிடிச்சு தொலைக்கிறேன். ஆச்சி இந்தா வந்துட்டாளே என் செல்ல புள்ள பச்சைக்கிளி. அடியே பேட்டி நல்லா பாத்துக்கடி. இப்ப பச்சைக்கிளி வந்து எப்படி டா டா டானி கொழுக்கட்டையை பிடிச்சு தள்ள போறான்னு பாத்துக்க. அவளை பார்த்து கத்துக்கடியே.
பாத்துக்கிளி, இப்போ தேமா உன்னை முதல் முடியும் இந்த புடவையில பாக்கி, புடவையில நீ ரொம்ப அழகா இருக்க பாத்துக்க. அப்படியே மகாலட்சுமி நடந்து வர மாதிரியே இருக்கு.
தேங்க்ஸ்னே. சின்ன பொண்ணு, நீ என்ன மஞ்சள் கலர் சாரி உடுத்திருக்க? ரெண்டு பேரும் ரோசப்பூ கலர் சாரி தானே உடுத்தலாம்னு சொல்லி பேசிட்டு கிடந்தா. ஒரே மாதிரி சாரி நாம எடுத்தோம்ல, நீ மட்டும் மஞ்சள் கலர் சாரி உடுத்திருக்க.
ஓ அதுவா, காலையில குளிச்சுட்டு வீட்டுல இருக்கிற வேலை எல்லாம் செய்யணும்ல, அதனாலதான் கச்ச கச்சன்னு கிடக்கும். அப்புறம் மறுபடியும் சாமி கும்பிடும்போது வேற சேலை மாத்திக்கலாமேன்னு முதல்ல இந்த சேலையை கட்டியிருக்கேன். மங்களகரமா வேலையாக்கணும்ல, அதனாலதான் மஞ்சள் கலர் புடவை கட்டியிருக்கேன். சாமி கும்பிடும்போது ரோஜா பூ கலர் புடவை கட்டிப்பேன்.
ஏடி பச்சைக்கிளி, ஏடி அங்க நின்னுட்டு வா வாடி. ஆச்சி நல்லா பாத்து கொடுங்க. நீங்க தான் நான் சேலை கட்டணும் சேலை கட்டணும்னு சொல்லிட்டே கிடந்தீங்க. இப்ப கட்டிக்கிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்கு? உனக்கு என்னடி அம்சவள்ளி மாதிரி அப்படியே அம்சமா கிடக்க. ஐயோ ஆச்சி, நான் அம்சவள்ளியில பச்சைக்கிளி. அப்ப பசுமையா கிடக்க. சரி அதெல்லாம் விடு. ஆமா, உனக்கு கொழுக்கட்டை பிடிக்க தெரியுமா? கொழுக்கட்டியா? ஆமா, அது எந்த கட்டையில பிடிப்பாவோ?
ஆச்சி கேட்டுக்கிட்டியா? நல்லா கேட்டுக்கிட்டியா? கொழுக்கட்டையை எந்த கட்டையில புடிப்பாவோன்னு கேக்குதா? ஐயோ கடவுளே, ஒரு நிமிஷம் நான் கூட நீ கொடுத்த பில்டப்புக்கு என்னமோன்னு நினைச்சுட்டேன். கடைசியில் பார்த்தா சரி பாச்சுக்களி, நீ பேசுறத பார்த்தா கொழுக்கட்டையா என்னன்னு தெரியாது போல இருக்கு. சரித்தியா, இந்த பொட்டிக்குள்ள புடைய வச்சு மடிக்கிற மாதிரி மாவுக்குள்ளார பூரணத்தை வச்சு மடிச்சு ஆவியில வேக வச்சு விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு படிப்பாவுலா, அதுதான் கொழுக்கட்டை.
ஓ ஓ ஓ அதுவா? சரிதா சரிதா. சரி, உனக்கு கொழுக்கட்டை திங்க தெரியுமா? அட என்ன ஆச்சு அப்படி கிளம்பிட்டீங்க? அருமையால கிடக்கும். போன வச்சு சாப்பிட்டேன், அதோட இந்த வச்சு தான் சாப்பிட போறேன். விநாயகர் சதுர்த்தி வந்தா தானே வீட்டுல எல்லா பலகாரமும் செய்றியோ? எனக்கு ரொம்ப பிடிக்காச்சு. நாசமா போச்சு. சரி, கொழுக்கட்டை பிடிக்க தெரியல, நீங்க எல்லாம் ஒரு பொம்மை நாட்டியா? சொல்லு பாப்பா. நான் என்ன பண்றது ஆச்சி? இந்த எங்க வீட்டுல யாராச்சும் எனக்கு அடிக்கடிக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்தாங்கன்னா அப்பப்ப சாப்பிட்டு அது என்ன ஏதுன்னு கத்துக்கலாம். ஆனா அப்படிதான் எங்க வீட்டுல யாரும் கிடையாது. சின்ன பொண்ணுவா அப்பப்ப வடை போண்டா பஜ்ஜி சுட்டு கொடுப்பா அம்பிடுவேன். மத்தபடி இந்த கொழுக்கட்டெல்லாம் சுட்டு கொடுத்ததே இல்ல ஆச்சி. நீங்க வேணா எப்படின்னு சொல்லி கொடுங்க, நான் கத்துக்கிறேன். பரவாயில்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி ஆச்சு கத்துக்கணும்னு சொன்னீங்க. அது வச்சு உன் கல்யாணம் ஆச்சுன்னா உன் மாமியார் வீட்டுல போய் கொழுக்கட்டை செய்ய தெரியலன்னு சொல்லிவிடாதே. அப்புறம் மாமியார் கொல்லி கட்டி எடுத்துக்கிட்டு அடிக்க ஓடி வந்துருவான். ஒழுங்கு மாதிரி எப்படி செய்யுதுன்னே வந்து கத்துக்கோ. ஏடி பேட்டியா, நீ பேசாத, அது உள்ள கொண்டு போய் வச்சுட்டு நீ வந்து பாரு. நீ அப்பதான் வந்து அடுத்த வருஷம்ல நீ தான் செஞ்சிடணும் பாத்தியா. ஏதோ இந்த வருஷம் நான் உன் பக்கத்துல கிடக்க செஞ்சு கொடுக்க, அடுத்த வருஷம் நான் இருப்பனா இல்லையோ, எங்க இருப்பனோ எனக்கே தெரியல. அதனால உள்ள கொண்டு போய் வச்சுட்டு ரெண்டு பேரும் என் பக்கத்துல இருந்து உட்காருவோம். கொழுக்கட்டை எப்படி செய்யணும்னு நான் சொல்லுதே, அதை பார்த்து கத்துக்கிடுவோம். புரிஞ்சுச்சா?
ஆச்சி குனிஞ்சு நிமிந்து கோலம் படுத்துல எனக்கு முதுகெலும்புலாம் வலிக்கு பாத்துக்க. நான் கொஞ்ச நேரம் சத்த நேரம் படுத்துட்டு வராச்சி.
சரியா, இந்த கதையா வாழ மாட்டீங்க. ஒழுங்கு மாதிரி ரெண்டு பேரும் வந்து கத்துக்கிடுவோம். ஆம்பளை சொல்லிவிட்டேன்.
சின்ன பொண்ணு கத்துக்கோ சின்ன பொண்ணு, உனக்கு இதெல்லாம் கை வந்து கலை. நீ கத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் நாளைக்கு கடை போட்டு விற்கலாம். அவ்வளவு ஏன் நாங்க ஆசைப்பட்டு ஏதாவது சாப்பிடணும் கேட்டோம்னாலும் உடனே எங்களுக்கு செஞ்சு தரலாம்ல. அதனால கத்துக்கோ சின்ன பொண்ணு.
சரிங்க.
யாரு சொல்லணுமோ அவங்க சொன்னாதான் கேட்பாங்க போல இருக்கு. ஆக மொத்தம் நாம சொல்ற பேச்சு எவளும் கேட்க மாட்டேங்கிறாளுங்க. சாமி அக்கா, அக்கா, சரோஜா வந்துட்டியா? இந்த ஒரு 5 நிமிஷம். எடி பூமாரி, சீக்கிரம் அந்த மணக்கடை எடுத்துட்டு ஓடியாடி. சரோஜா அத்தை வந்துட்டா பாரு. எடி சரோஜா, நல்ல பிள்ளையான்னு பார்த்து வாங்கு. விலை அதிகமா சொன்னாலும் நீ அடிச்சு புடிச்சு பேசி விலையை கம்மி பண்ணி வாங்க, சரியா? சரிக்கா. பாரு, நம்ம ரெண்டாவது தெருவுல ஒரு அண்ணன் அருமையா போட்டிருக்காராம் பிள்ளையாரு. அங்க போய் பாருங்க முதல்ல. சரிக்கா. எடி பூமாரி வா போவோம். வாங்க போவோம்.
வாங்கம்மா வாங்க, புள்ளியார் வாங்குறீங்களா? வாங்கம்மா வாங்க. நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே சூப்பர் குவாலிட்டியான புள்ளியாருமா, அருமையான புள்ளியாரு. வாங்கம்மா வாங்க, என்ன எந்த புள்ளியார் வேணும்னு பாருங்க.
ஆமா அண்ணே, விலைய மட்டும்
150 ரூபாமா.
ஆத்தாடியோ, என்ன ஒரே அடியா விலைய ஏத்தி சொல்றியா? 150 மணி குறைச்சு சொல்லுங்க.
ஏம்மா புள்ளியார் எல்லாமே அருமையா இருக்குமா. கண்ணு மூக்கு காது கை காலுன்னு எல்லாமே உருவம் அச்சஸ்ல அப்படியே தெரியும் பாத்துக்க. நல்ல புள்ளியாருமா. இது போய் குறைச்சி சொல்லுன்னு சொன்னா எப்படி சொல்றது சொல்லு பாப்போம். மேல தெருவில் இருக்கிறவங்களா 200 ரூபாய் 300 ரூபாய் வித்துட்டு இருக்காங்க. நான் 150 ரூபாய் தான் சொன்னேன்.
இருந்தாலும் மண்ணு பிள்ளையாருக்கு இவ்வளவு ரேட்ல ஓவர் பாத்துக்கீங்க. குறைச்சு சொல்லுங்கண்ணே, 50 ரூபாய்க்கு கொடுங்க, அதெல்லாம் கட்டுப்படி ஆகும்.
என்னது ஏம்மா, என்னம்மா ஒரே அடியா விலையா அநியாயத்துக்கு குறைச்சு சொல்ற? இந்த மாதிரி கோயில இருக்கிற புள்ளியாரு கல்லு புள்ளியாரு இருந்தாலும் நாம தானே அவர் கடவுளா நினைச்சு கும்பிடுறோம், கையெழுத்து கும்பிடுறோம். அப்படி இருக்கும்போது இது மண்ணு புள்ளியாரா இருந்தாலும் கடவுள் தானம்மா.
அதெல்லாம் தெரியுதா? இருந்தாலும் இந்த புள்ளியாரு தண்ணியில போட கரைஞ்சிரும். கோயில்ல இருக்கிற புள்ளியாரு கரையுமா? கரையாதே. காலத்துக்கு அப்படியெல்லாம் நினைச்சு கிடக்கும். இன்னைக்கு ஒரு நாள் இருப்பியாலா, நாளையில இருந்து இந்த புள்ளியாரை யாருமே எதுவுமே சட்டை கூட பண்ண மாட்டாவோ. அவ்வளவு ஏன் சாயங்காலத்துக்கு மேலேயே யாரும் எதுவும் கண்டுக்க கூட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது தண்ணியில கொண்டுட்டு போய் கரைக்க போற இந்த புள்ளியாருக்கு ஒரே அடி 150 ரூபாய் விலை சொல்றீங்களே, 50 ரூபாய் சொல்லுங்கண்ணே.
நீ சொன்னது வாஸ்தவம்யா. இன்னைக்கு ஒரு நாள் தான் வந்து எங்க பொழப்பே ஓடும். அதுக்காக ஒரேடியா விலையில குறைச்சு தர முடியாதுமா. காலையில இருந்து எல்லாரும் 150 ரூபாய்க்கு சொன்ன விலை தான் எல்லாரும் வாங்கிட்டு போனாங்க. இதை பாரு, 3 புள்ளியார் தான் இருக்கு, மத்த எல்லா புள்ளியாரும் வித்துட்டேன். உனக்கு வேணும்னா வாங்கிட்டு போ, இல்லாட்டி விட்டுடு, வேற யாராச்சும் வாங்கி போடுவாங்க.
அத்தே, இந்த புள்ளியார் ரொம்ப அருமையா இருக்கு அத்தை, வாங்கிட்டு போலாம் அத்தை. ஆமா, உங்க அம்மா கொடுத்துருக்கிறதே 100 ரூபாய், அதுல 50 ரூபாய்க்கு புள்ளியார் வாங்க சொல்லிட்டு மீதி 50 ரூபாய்க்கு மத்த செலவெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லிச்சு. நீ ஏன்னா இந்த ஆளு 150 ரூபாய் சொல்லுதாரு, இதை போய் வாங்கலாம்னு சொல்ற? ஏன் அத்தை, இதுக்கு மேல ரெண்டு இடத்துல புள்ளியார் கேட்டோம், அவங்க 200 ரூபாய் 300 ரூபான்னு சொன்னாங்கல்ல, அங்க வேண்டாம்னு சொல்லிவிட்டு தானே நாம இங்க வந்திருக்கோம். இங்கேயும் வேண்டாம்னு சொன்னா என்ன அர்த்தம்? வாங்கிட்டு போலாம் அத்தை.
சரி சரி இரு, கொஞ்ச நேரம் பேசி பாப்போம், விலைய குறைக்கிறாரான்னு பாப்போம். இங்க பாருங்களே, உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம், பொதுவாகவே வாரேன். 100 ரூபாய்க்கு கொடுங்க. கொண்டு போய் தண்ணியில தானே கரைக்க போறோம். குடுங்களே.
100 ரூபாவா? ஏம்மா 130 ரூபா வேணா தாரேன்.
ஆஹா, இது சரிப்பட்டு வராது. இந்தா உங்களுக்கு அடுத்த தெருவுல இருக்கிறது 50 ரூபாய்க்கு புளியா தராரா, நாங்க அங்கே போய் வாங்கிக்கிறோம். சரி வா, நம்ம அங்கே போய் வாங்கிக்கிடுவோம். சரி அத்தை.
ஆமா, 50 ரூபாய்க்கு உங்க அப்பா தான் போய் வித்துட்டு கிடக்கான். ஆளு மூஞ்சிங்க பாரு. ஏம்மா இங்க வாமா. சரி சரி, 100 ரூபாயை கொடுத்துட்டு பிள்ளையார் எடுத்துக்குங்க.
இப்ப எப்படி வந்துச்சா? குடுங்க. ஆச்சி கேட்டியா, என்னைக்கு அதுக்குள்ள துணியை மாத்திட்டு வந்திருக்கியோ?
ஆமாச்சி, வேலை செய்யும்போது கச்ச கச்சன்னு கிடக்கும். அப்புறம் நல்ல துணி மேலாம் கரையாயிடும்ல, கை வலிக்க துவைக்கிறதுக்கு. அப்புறமேட்டுக்கு எங்களுக்கு கஷ்டமா கிடக்கு பாத்துக்க. அதனாலே துணியை மாத்திட்டு வந்தோம். சாமி கும்பிடுவது ஒரேடியா புதுசா அப்புறம் புடவையா மாத்திக்கிட்டோம்.
அடே அம்மா, இந்த கொலையை நான் எங்க போய் சொல்லுவேன்? ஆவுனா துணியை மாத்திட்டு வந்துருவாளுவோ. கேட்டியா, வேலை செஞ்சா துணியில கரை தான் பட செய்ய, கரைப்படி ஆமி எப்படி வேலை செய்வாங்களா? ஆளே அவங்கள பாரு.
ஏன் ஆச்சி, அதெல்லாம் உனக்கு எதுக்கு தேவையில்லாத பேச்சு? இந்த பாரு, நீ வேலை கத்து தரேன்னு சொன்னல, கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு சொல்லி கொடு சீக்கிரம்.
ஆச்சி, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் கேட்கலாமா? என்ன? விநாயகர் சதுர்த்தி தான் என்ன? விநாயகரோட பிறந்த நாளை தானே நம்ம விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறோம். ஆமாடியா. பிறந்த நாள் வந்தா நாம எல்லாரும் என்ன செய்வோம்? கேக் வெட்டி தானே கொண்டாடுவோம். ஆனா விநாயகர் மட்டும் அவர் பிறந்த நாள ஏன் கொழுக்கட்டியோ சுண்டல வச்சு கொண்டாடுறோம்னு சொல்லுங்க பாப்பா. நாம கேக் செஞ்சு தானே அவருக்கு பிறந்த நாளை கொண்டாடணும். என்ன கொடுமை பத்தியல, கொழுக்கட்டியோ சுண்டல வச்சு கொண்டாடிட்டு கிடக்கோம்.
ஆமாலே பச்சைக்கிளி, எனக்கு இந்த சந்தேகம் ஆரம்பத்துல இருந்துச்சுடி. ஆனா ஒண்ணு பாரு, இதை நீ தான் கரெக்டான கேள்வியா கேட்டிருக்க. ஏன் ஆச்சி, கொழுக்கட்டை துண்டல வச்சா விநாயகர் கோச்சிக்க மாட்டாரா? கேக்க தானே வாங்கி வைக்கணும். சொல்லு ஆச்சி.
இப்போ எல்லாம் கேள்வி கேட்பன்னு தெரிஞ்சிருந்தா விநாயகர் பிறந்த நாளே கொண்டாட மாட்டாங்கடியே. பதில் சொல்லுங்க ஆச்சி. அடவனே, விநாயகருக்கு வெள்ளம்னா கொல்ல புரிய பாத்துக்க. அதனாலக்கியா கொழுக்கட்டியில வெள்ளத்தை வச்சுப்பிட்டு செஞ்சு விநாயகருக்கு படைச்சிட்டு கிடக்கும். அவரும் அதை விரும்பி சாப்பிடுவாரு. அதனாலயே அது அந்த மனுஷன் கேட்கலாம் வேண்டாம், எனக்கு கொழுக்கட்டையே செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாரு. அதனால தான் எல்லாரும் செஞ்சு வச்சுட்டு கிடக்கோம்.
ஓஹோ, யார் உங்ககிட்ட சொன்னாரோ?
இந்த உலகத்துக்கிட்ட சொன்னாரு. வாயை மூடுடி, நம்ம அந்த கொஸ்டின் முடிஞ்சு போச்சு, அதோட விட்டுடு. கொழுக்கட்டை செய்யறதுக்கு கத்துக்க முடியும் சொன்னதுக்கு கேள்வி மேல கேள்வி கேட்டு நம்மள படாத பாடு பண்ணிட்டு கிடக்காளுவோ. இவங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு நான் தான் படாத பாடு படுவோம் பழகுது. சரியாலா, நல்லா பாருக்கிட்டிய கையில கொழுக்கட்டியா குழந்தைய பிடிக்கிறதா ஒண்ணு பாத்துக்க. ஆடாம அஜியாக பிடிக்கணும். கொஞ்சம் அழுத்தி பிடிச்சாலும் விரிச்சல் விழுந்து விடா. அப்புறம் மடிக்கி உள்ள வச்சிருக்க பூரண பூரா வெளியே செதறி போயிடும். ஓஹோ,
ஓஹோ, ஆமா ஆச்சி, இந்த கொழுக்கட்டை உள்ள என்ன வச்சிருக்க?
இதுல மலாட்டை போட்டு வச்சிருக்கடி. மலாட்டையா வெள்ளமா மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கி. சாப்பிடுறதுக்கு சூப்பர் டேஸ்டா இருக்கும் பாத்துக்க. இதுல நாம தேங்காய் கூட போட்டுக்கலாம். பாரு, கொழுக்கட்டையில பல வெரைட்டி இருக்குமா? ஆமாம், எக்கச்சக்க வெரைட்டி கிடக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், உப்பு உருண்டை கொழுக்கட்டை, இலை கொழுக்கட்டை, வெள்ளை கொழுக்கட்டை, மலாட்டை போட்ட கொழுக்கட்டை, மடிக்கு தட்டின கொழுக்கட்டை, நீட்டி வச்சிருக்க கொழுக்கட்டை, மோதக கொழுக்கட்டை, அப்புறம் இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டைன்னு எக்கச்சக்கமா கிடக்கு. இப்படி கொழுக்கட்டையை பத்தி பேச ஆரம்பிச்சோம்னா அது பாடு லிஸ்ட் பெருசா போயிட்டே கிடக்கும் பாத்துக்க.
ஏன் பாட்டி காலத்துல கொழுக்கட்டை சுட்டு வச்சிருவாங்க. ஒரு குண்டா நிறைய கொட்டி கிடக்கும் மதியம். 3 வேளை சோறு குழம்பு எதுவும் திங்காம 3 வேளை கொழுக்கட்டையா தான் திரும்ப கிடப்போம். இன்னொரு ரகசியமா இதுல கிடக்கு பாத்துக்க. இன்னைக்கு சுட்ட கொழுக்கட்டைய மறுநாக்கா வச்சு சாப்பிட்டோம்னா அது இன்னும் டேஸ்ட் அற்புதமா கிடக்கும். சுட சுட சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். மறுநாள் வச்சிருந்து சாப்பிட்டா சுவையா இருக்கும்.
ஆஹா,
உடம்புக்கு ஹெல்த்திடி. ஆவியில வேக கட்டி செய்யறோம்ல, அரிசி மாவுல செஞ்சாலும் ஆவியில வேக வச்சு சாப்பிடுறது அற்புதமா இருக்க முடியாது. உடம்புக்கு ரொம்ப நல்லது, சத்தும் கூட. ராகி கொழுக்கட்டை, அவுள் கொழுக்கட்டைன்னு இப்படி கொழுக்கட்டை பேர அடுக்கிக்கிட்டே போலாம். நாம அதுக்குள்ளார என்ன வேணாலும் நம்ம இஷ்டத்துக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம். அடடா அற்புதம் இல்லையா?
சரி அதெல்லாம் இருக்கட்டும் கூட ஆச்சி. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வெளியே பணம் கொடுத்து மண்ணில் செஞ்சிருக்க விநாயகரை கொண்டாந்து வீட்டுல வச்சு சாமி கும்பிட்டு அப்புறமாட்டிக்கு சாயங்காலம் நான் கொண்டு போய் ஆத்துல போட்டு வருமே, இது அநியாயம் இல்லையா? விநாயகர் கோச்சிக்க மாட்டாரு. சாமியை கொண்டு வந்து வீட்டுல வச்சுட்டு சாயங்காலம் ஆனா தூக்கிட்டு போய் போடுறமே, அது தப்பு இல்லையா? சொல்லு ஆச்சி.
ஐயோ, இவங்க என்ன இத்தனை கேள்வி கேட்கறாளோ? இதுக்கு பெஜாம நாமளே இது வேலை செஞ்சுட்டு போயிடலாம். இவங்களை பக்கத்துல உட்கார வச்சுட்டு இது அதுன்னு கேட்கறாளோ, நமக்கு வேலை சரியா தெரிய மாட்டேங்குது. அப்ப சரி சொல்லுவோம். அதுக்கு ஒரு பெரிய கதை இருக்குடியா. இந்த பாரு, விநாயகர் பொம்மை வந்து களிமண்ல தான் செய்வாவா. ஏன்னா அப்பதானே தண்ணியில கரைக்க முடியும். இந்த பாரு, இதுக்கு வந்து அறிவியல் பூர்வமான 1008 அர்த்தமும் கிடைக்க. மண்ணுல பொம்மை செய்யறவங்களுக்குலாம் ஒரு பயனுள்ளதா இருக்கணும்னு இப்படி ஒரு சாங்கியத்தை வச்சு கிடக்காவ. அவங்களும் வாழணும்ல. மண் புள்ளையார கொண்டு போய் ஆத்துலயோ குளத்துலயோ கரைக்கும் போது அங்க இருக்கிற நீரோட வளம்லாம் அதிகரிக்கும், மண் அரிப்பு ஏற்படாது. இப்ப கூட பத்தலையா, இது வயநாட்டுல நிலச்சரிவு ஏற்பட்டுச்சாமே, அந்த மாதிரி எல்லாம் ஆகக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம். எல்லா செடியை கொண்டு போய் தண்ணியில கரைச்சோம்னா அங்க மண்ணு சேர்ந்துரும்ல, அப்புறம் தண்ணியும் குறையாது.
ஆனா
சாமி கும்பிட்டு நேரம் ஆகி போச்சு. இந்த கொழுக்கட்டையா நானே அடுப்புல வச்சு வேக வச்சு இறக்கி போறேன். நீங்க ரெண்டு பேரும் போடையா மாதிரி சீக்கிரம் வந்து சேருங்க போ. சும்மா நினைச்சு நய நயன்னு கேள்வி கேட்டு கிடக்காங்க. போறீங்களா? ஐயோ பாவம், ஆச்சியே கடுப்பாயிட்டோம். வாச்சிட்டு போய் நாம போவோம். சபா சரியா தரமா வீட்டுல உட்கார வச்சு தப்பா போச்சு. தொட தொட நய நயன்னு பேசுறது நடக்காதுங்க. ரெடியா? ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் ரெடி ஆகி சீக்கிரமா சாமி கும்பிடுற இடத்துக்கு வர சொல்லு. ஆச்சி எல்லாரும் வந்தாச்சி. ரெடி பச்சைக்கிளே, இப்ப தாண்டி புடவையில பொண்ணா பொம்பளையா பொருத்தமா லட்சணமா கிடக்க. இனிமேட்டு புடவையா கட்டுற வழியா பாரு. சமதியம்மா, அதான் அவளுக்கு கல்யாணம் நடக்கும் பதில, அதெல்லாம் கட்டுவா கட்டுவா.
நல்ல நேரம் முடியறதுக்குள்ள கருப்பரை ஏத்தி சாமியை கும்பிட்டு விடுவா.
சமதியம்மா வாங்க வந்து கற்பூரம் ஏத்துங்க. நீங்களே கையோட ஏத்துனீங்க. அப்பனே ஆண்டவா விநாயகர் பெருமானே, என் பேத்தி வவுத்துல ஒரு உசுர சுமந்துட்டு கிடக்கா. நல்லபடியா புள்ள பிறந்து அடுத்து வச்சு நீயே விநாயகரா எங்க வீட்டுக்கு வரணும்பா சாமி. இந்த ஊர் சனங்கெல்லாம் நல்லா இருக்கணும், இந்த வீட்டுல செல்வ செழிப்போடு இருக்கணும், யாருக்கும் எந்த ஒரு குறைய கொடுத்துறாது, எல்லாரும் சந்தோஷமா கிடக்கணும்பா.
அதான் சாமி கும்பிட்டாச்சு முடிச்சாச்சுல, சீக்கிரம் வாங்க போய் சாப்பிடுவோம், பசிக்குதுல. ஆச்சி அந்த கொழுக்கட்டை சுண்டலு பொங்கல் எல்லாத்தையும் கொண்டா.
ஏடி இருடி பறக்காதவா, முக்கியமான விஷயம் ஒண்ணு கிடக்கல, நம்ம சப்ஸ்கிரைப்லாம் சொல்லணும்ல, நல்வாழ்த்துக்கள்.
ஓ ஆமால.
எப்பா நண்பர்களே, சின்ன குழந்தை ஃபேமிலி சார்பா உங்க அத்தனை பேருக்கு விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்ப்பா. எல்லாரும் நல்லா இருக்கணும், விநாயகர் பெருமானே துணை.
ஆமா நண்பர்களே, உங்க வீட்டுலலாம் கொழுக்கட்டை சுண்டல் எல்லாம் செஞ்சு சாமிக்கு கும்பிட்டாச்சா? சாப்பிட்டுட்டு எத்தனை பேரு கொல்லி பக்கமா ஓடிட்டு கிடக்கீங்க, இல்ல குப்புற அடிச்சு கவுந்து படுத்து கிடக்கீங்களான்னு கீழே கமெண்ட்ல மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இருக்க, சரிங்களா? மறுபடியும் உங்க அத்தனை பேருக்கு விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
பாய்.
பாய்.